மனைப்பிரிவு ஒப்புதல் ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ வந்து மனைப்பிரிவு ஒப்புதலுக்காக வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பம் அளிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து அணுகு சாலை இருக்குது. அணுகு சாலை வந்து நிலையிலுள்ள சாலையாக இருக்குது, இல்லை வந்து ஒரு அனுமதியற்ற மனைப்பிரிவுலேருந்து வருது, இல்லை புதில் பெறப்பட்ட புதிய மனைப்பிரிவுலேருந்து அதுக்கு வந்து உங்களுக்கு உங்கள் நிலத்துக்கு அணுகு சாலை வருது. ஆக மொத்தம் சாலை இருக்குது, உங்கள் நிலம் இருக்குது, நடுவில் வந்து வாய்க்கா ஓடுது. அந்த வாய்க்காவுக்கு வந்து உரிமையாளர் யார்? பொதுப்பணித்துறை. இப்போ நீங்கள் உங்களுடைய நிலம் உங்களுக்கு உண்டான அணுகு சாலை ரெண்டுக்கு இடையில வாய்க்கா ஓடுதுன்னா நீங்கள் அது சம்மந்தப்பட்ட துறையான பொதுப்பணித்துறையிடம் நீங்கள் உங்களோட நிலத்தையும் அணுகு சாலையையும் குறிப்பிட்டு இது வந்து எத்தனை அடி வாய்க்கா, இல்லை எத்தனை அடி ஓடை, அதோட நீளம் என்ன, உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது, ஆறு மீட்ரு பாலம் அமைக்கிறீங்களா இல்லை ஏழு மீட்ரு பாலம் அமைக்கிறான்னு சொல்லி ஒரு பாலம், அதாவது அணுகு சாலையிலேருந்து உங்கள் நிலத்துக்கு வந்து ஒரு பாலம் அமைக்கணும். அந்த பாலம் அமைச்சா தான் நீங்கள் வந்து போய் வர முடியும். அப்போ அந்த நிலத்துக்கும் உங்கள் அணுகு சாலைக்கு இடையில வந்து பாலம் அமைக்கணும்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறையில் போய் நீங்கள் வந்து அனுமதி பெறணும். உரிய வரைபடம் தயாரிக்கணும். தயாரித்து ஒரு விண்ணப்பத்தை கொண்டு போய் வந்து அந்த சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறை பொறியாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இடநேராய்வு செஞ்சு உங்கள் நிலத்தையும் அந்த அணுகு சாலை இடையில வந்து அவங்களுக்கு சொந்தமான அந்த வாய்க்கா ஓடை எத்தனை மீட்டர் அகலம் இருக்குது அதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டு உங்களுக்கு பாலம் அமைத்துக் கொள்வதற்கு தடைகளா சான்று வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வச்சு உங்களுடைய மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் இணையதளத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பம் அளிக்கலாம்.